Hi friends, welcome to Triple M Painting Works. இனி நம்ம வீடியோல இந்த ashok leyland dost தான் மெட்டாலிக் கலர் சும்மா சூப்பராக பக்காவாக பண்ண போகிறோம். வண்டி வந்து டச்சப்புக்கு தான் வந்திருக்கு, ஃபுல் பெயிண்டிங் கிடையாது. கேபின் மட்டும் அவுட்ரு ஃபுல் பெயிண்டிங்கு அண்ட் வந்து தொட்டி டச்சப்பு. வண்டி எஃப்சி கிடையாது. வண்டி வந்து சின்ன சின்ன ரஸ்ட்டு டிங்கர் இருந்து, அதனால டிங்கர் ஒர்க் பார்த்து கேபின் மட்டும் அவுட்ரு பெயிண்ட் அடிச்சலாம்னு சொல்கிறாரு கஸ்டமரு. நம்ம ரெகுலர் கஸ்டமர் வண்டி தான். நான் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, தோஸ்து டாடா ஏஸ்லாம் இந்த சூப்பர் மார்க்கெட் வண்டி அவங்க வண்டி தான். வண்டி வந்து டிங்கர் பார்த்து பேஸ்ட்லாம் ப போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பட்டி பார்க்குறோம் பாருங்கள், எஸ்டி பட்டி. எஸ்டியில் வந்து இந்த என்சி பட்டி சொல்லுவாங்க, அந்த பட்டி பார்க்குறோம். இந்த பட்டி பார்த்துட்டு ஃபுல்லாக சேண்ட் பண்ணிவிட்டு சோப்பால் போட்டு சேண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு கோட்டு கேபினுக்கு ரெண்டு கோட் அடு அவுட்ரு அடிக்க போகிறோம். அண்ட் வந்து தொட்டிக்குள்ளே வந்து க்ரீம் கலர் இருக்குது, அந்த க்ரீம் கலர் அடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனல் என்ன புதுசாக வந்திருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோலாம் நிறைய வீடியோ போடுறேன், எல்லா வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பட்டி போடுறாரு பாருங்கள், டேடி சூப்பராக இருக்கு பாருங்கள். பட்டி வந்து ஒன்றுக்கு ரெண்டு கோட் போடுவார். பட்டி ஃபுல்லாக போட்டு வண்டி ஃபுல்லாக சேண்ட் பண்ணிட்டோம். சேண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து பெயிண்ட் அடிக்கிறோம் பாருங்கள். பெயிண்டிங் பார்த்தீங்களா, இந்த ஆட்டோ ஃபினிஷ் சொல்லுவாங்க இந்த பிராண்டு. அந்த பிராண்டில் இந்த கலர் சூப்பராக இருக்கும் ஆட்டோ ஃபினிஷில். நான் சொல்கிறல, நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு brand. Auto finish, auto lock, S D, ஆஸ்பா, அந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பிராண்டில் பிராண்டில் வந்து கலர் பக்காவாக இருக்கும். அது மாதிரி வந்து இந்த மெட்டாலிக் இந்த ஷோர் ப்ளூ வந்து இந்த ஆட்டோ ஃபினிஷில் சூப்பராக இருக்கும் கலரு. அதனால வந்து இந்த வண்டிக்கு வந்து இந்த பிராண்டில் சூஸ் பண்ணி அடிக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட் அடிச்சிட்டோம், இப்போ வந்து செகண்ட் கோட் அடிக்கிறோம். அவுட்புட் தெரியுது, அந்த அளவுக்கு சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த சைடு அந்த மூக்கில் பாருங்கள், ஷைனிங் இப்படி தெரியுதுன்னு. எந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை பொறுத்த வரைக்கும் ஷைனிங் இருக்கணும், ஃபினிஷிங் இருக்கணும், தெளிவாக இருக்கணும். இந்த மாஸ்கிங் பண்ணுறது, ரிமூவ் பண்ணி எடுக்கிறது அதெல்லாம் தெளிவாக இருக்கணும். மூணுமே இருந்தால் அந்த வண்டி பக்காவாக இருக்கும். அது வந்து பெயிண்ட் வந்து அடுத்த வருஷம் ஒரு வருஷம் லைஃப் வரும், லைஃப் வரணும் பெயிண்ட். அதுதான் தரமான பெயிண்டிங். அந்த நாலு குவாலிட்டியும் எங்களாண்டு இருக்கும். பெயிண்ட் வந்து நல்லா கம்பெனி பெயிண்ட் அடிப்போம், ஃபினிஷிங் நல்லா இருக்கும், ஷைனிங் நல்லா இருக்கும், மாஸ்கிங் தெளிவாக பண்ணுவோம், ஷோரூம் கண்டிஷன் மாதிரி பண்ணுவோம். மாஸ்கிங்லாம் மாஸ்கிங் ரிமூவ் பண்ணாரு ஷோரூம் ஷோரூம் கண்டிஷன் பண்ணி கொடுப்போம். அண்ட் பெயிண்ட்டும் ஒரு வருஷம் கேரண்டியாக கொடுப்போம். ஒரு வருஷம் பக்காவாக இருக்கும் பெயிண்ட்லாம் அடிச்சுன்னு போனால். பாருங்கள் ஷைனிங் எப்படி தெரிது பாருங்கள். அடிக்கும் போதே என் கண்ணுலேருந்து நான் அப்படியே தேடுறேன் பாருங்கள். அதுதான் குவாலிட்டி, அதுதான் ட்ரிபிள் எம் பெயிண்டிங் ஒர்க்ஸ். பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ எப்படி இருக்குது, எங்கள் பெயிண்டிங் ஒர்க் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய பெயிண்டிங் வீடியோலாம் போடுவேன், எல்லா வீடியோ பாருங்கள், தரமாக இருக்கும். உள்ள கண்டெய்னருக்குள்ளே பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக தெளிவாக இருக்கு பாருங்கள் பெயிண்டிங்கு. சும்மா லைட்டாக தின்னர் ஊற்றி லைட்டாக போக்கு பிடிக்கிற சீன்லாம் கிடையாது, சும்மா திக்காக சூப்பராக பெயிண்டிங் பண்ணி கொடுப்போம். எந்த அளவுக்கு பக்காவாக இருப்பாருங்க கண்டெய்னருக்குள்ளலாம். அண்ட் கேபின் பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்ட அப்புறம் அவுட்புட் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எல்லோ பாருங்கள், இந்த அளவுக்கு தங்க மாதிரி மின்னுது பாருங்கள். அப்படியே ஃப்ரண்ட் எல்லோ, பம்பருக்கு பிளாக் கட்டிட்டோம். இப்போ இந்த பேட்சிங் வந்து லாஸ்ட் டைம் அப்படியே கலர் இருந்தது, அது வந்து நாங்கள் சில்வர் அடிச்சிட்டோம் பாருங்கள். பார்க்க ஒரிஜினாலிட்டி அப்படியே சூப்பராக தெரியுது பாருங்கள். ஃப்ரண்ட் பேட்ச் அசோக் லேலண்ட் பேர் வந்து ஒரிஜினாலிட்டி சூப்பராக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வண்டி இதே மாதிரி குவாலிட்டியாக, தரமாக, தெளிவாக, ஒரிஜினாலிட்டியாக, பக்காவாக பெயிண்ட் பண்ணுமா எத்தனை வாங்க. கீழே டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேன். உங்கள் வண்டி என்ன வண்டி, என்ன கலர், எப்போ எத்தனை சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் வண்டி எத்தனை வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தரமாக சூப்பராக பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம். So thank you, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.